இந்த உரையை எந்தன் பெரியப்பா வேலுப்பிள்ளை பிரபாகரன், அப்பா வீரப்பனார், சித்தப்பா செந்தமிழன் சீமான் இவர்களின் பெயரில் ஆரம்பித்து சமர்ப்பணம் செய்கிறேன். நாம் தமிழராக கூடி இதுவரைக்கும் இந்த நாட்டினுடைய நம் தமிழ் மண்ணினுடைய இயற்கை வளங்களை, மண் வளத்தை, ஆடு மாடுகளை காப்பாற்ற உண்மையான இந்த மண்ணுக்கு தேவையான அரசியலை சித்தப்பா செந்தமிழன் சீமான் அவர்களின் தலைமையில் செய்து கொண்டு வருகிறோம். அதில் இன்று மலைகளின் மாநாடு. நான் இங்கு இந்த மலைகளை காத்து ஆண்டு மலைகளும் அவரை காத்து இயற்கை அவரை அவர் உயிரை கடைசி மூச்சு வரை அவருக்கு தேவையான நீர், சோர், இருக்கும் இடம், இதை எல்லாவற்றையும் கொடுத்து அவர் உயிரை 36 வருடங்களாக இந்த மண்ணில் மக்களுக்கு எதிரான மோசமான கொள்ளையடிக்கும் கூட்டத்திலிருந்து காப்பாற்றிய ஒருவருடைய மகளாக இங்கு நான் வந்து பேசுகிறேன். நான் தந்தை வீரப்பனார் அவருடைய வரலாறு உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இங்க வந்து நெருப்பூர் பகுதியில தான் நான், இங்க தர்மபுரியில தான் நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் நெருப்பூர் பகுதியில. நம்மை சுற்றி சுற்றி இருப்பதெல்லாம் மலையும் காவேரி நீரும் தான். ஆகையால் இங்க உள்ள மக்களுக்கு மலையில் வாழ்ந்த அந்த வீரனின் கதையும் தெரியும், இந்த இயற்கை வளத்தையும் தெரியும். இந்த இயற்கை வளம் அழிவதை காப்பாற்றுவதற்கு நம்மளுக்கு என்னென்ன பொறுப்புகள் இருக்கிறது என்ற எல்லாம் உணர முடியும். ஆகையால் இப்ப பாத்தீங்கன்னா இங்க காவேரி ஆற்று படுகையில இருக்கிற நிலத்தை அந்த காலத்துல இருந்து நம்மளுடைய முன்னோர்கள் முளவடை காடு அப்படின்ற ஒரு காடு, அதாவது தண்ணி ஏறும்போது விவசாயம் செய்வாங்க, தண்ணி இறங்குனா வேட்டைக்கு இல்ல ஃபாரஸ்ட்ல கிடைக்கிற பழம், கிழங்கு, தேன் இதை வைத்து வாழ்ந்திருப்பாருங்க.
அப்படித்தான் இயற்கையா வாழ்ந்தாங்க. இப்படி ஒரு சூழல்ல தான் என்னோட தந்தையும் தோன்றி வாழ்ந்தார். ஆனால் அதுவும் அவங்களுக்கு பொய்த்தது, மழை பொய்த்தது, காடுகளில் சரியான உணவு கிடைக்கவில்லை. அப்படியான சூழலில் தான் தன் வாழ்க்கையை, தன் உயிரை, தன் மக்களின் உயிரை, தன் குடும்பத்தின் உயிரை காப்பாற்றுவதற்காக இந்த நிலைக்கு அவர் தள்ளப்பட்டு இன்னைக்கு என்னோட அப்பா எனக்கு இல்லைங்க. ஆனா ஒரு விஷயம், நான் ஒவ்வொரு நாளும் இந்த தமிழ் மக்களை நினைச்சு வேதனைப்படுறது என்ன அப்படின்னா, இன்னைக்கு கர்நாடகால தண்ணி கேட்டு கேட்டு இன்னும் 2 நாள் முன்னாடி கூட ஒரு லாரி டிரைவரை வந்து ஒரு கன்னட சங்கம் வந்து அடிச்சிருக்காங்க, அவமானப்படுத்திருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது மனதெல்லாம் எரியும். ஒரு அவருடைய பெண்ணா ரொம்ப வலியும் வேதனையும் வரும். அப்பெல்லாம் எத்தனை நாட்கள் என் தந்தை இல்லை என்று நான் ஏங்கி இருக்கிறேன், அழுதிருக்கிறேன். அதை விட இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் என் தந்தை இல்லையே என்பதுதான் என்னுடைய வலி வேதனை எல்லாம். அதை பார்க்கும் போதெல்லாம் இன்று அந்த விஷயத்தை சித்தப்பா செந்தமிழன் சீமான் அவர்கள் கையில் எடுத்து நடத்துவது, நான் மிகுந்த இந்த கட்சியில இருக்கிறதுக்கு நான் மிகுந்த புண்ணியத்தையும் பெருமையும் படுகிறேன். என் தந்தையின் ஆத்மாவுக்கான தேவையை நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்ற சந்தோஷத்தில் இந்த கட்சியில் இருக்கிறேன். ஆகையால் நம்ம ஒவ்வொருவரும் அந்த பொறுப்பை உணரணும். இப்ப பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி சைடெல்லாம் பாத்தீங்கன்னா கண்ணு முன்னாடி இப்படி வண்டியில போகும்போது மலையெல்லாம் பாதி பாதியா இருக்கு. மண்ணு இங்க இருந்து மண் மலை இது எல்லாமே இங்க இருந்து கடத்துறாங்க, கன்னியாகுமரி சைடு இருந்து கடத்துறாங்க. நம்ம எதுக்கு போறோம்? அதை உடைக்கிற கூலி தொழிலாளியா தான் போறோம். ஆனா அத வெளிநாட்டுக்கு அவங்க அமிச்சு அவங்க சம்பாதிக்கிறாங்க. நிறைய ஹிந்தி பேசுறவங்க, ஹிந்திக்காரங்க தான் இங்க வந்துட்டு குடும்ப குடும்பமா தங்கி கிரானைட் கம்பெனி நடத்திக்கிட்டு இந்த மலையெல்லாம் வெட்டி வெட்டி வித்துட்டு இருக்காங்க. யாருக்குங்க இது லாஸ்? யாருக்கு இது வந்து இழப்பு? ஏன் நம் மக்கள் இன்னும் உணரல? தமிழர்கள் ஏன் உணரல? இப்ப நம்ம வீடு இருக்கு, காடு இருக்கு, தோட்டம் இருக்கு. ஒருத்தங்க யாராவது ஒருத்தர் உள்நுழைந்து ஒரு பகுதியை, வீட்டுல ஒரு பகுதியை உடைத்து கொண்டு எடுத்துட்டு போறாங்க, இல்ல காட்டுல இருக்க ஒரு பொருளை தூக்கிட்டு போறாங்க. உண்மையில் நீங்க ஒவ்வொருத்தரும் விட்டுட்டு வேடிக்கை பார்ப்பீங்களா? உங்களால உணர முடியும்ல அந்த இடத்துல என்ன பாதுகாப்பற்ற சூழ்நிலை உங்களுக்கு அது ஏற்படும் என்று. ஏன் ஒரு தமிழர்களாக தமிழ் மண்ணையும் மலையையும் ஒரு வீரனோட பொண்ணா இருந்து கேட்கிறேன், வீரப்பனாருடைய பெண்ணா இருந்து கேட்கிறேன். என் தந்தை அந்த மலையை காப்பாற்றினார், நின்றார். அவர் தேவைக்கு மட்டும்தான் வேட்டையாடினாரு. சந்தனக்கட்டை வெட்டினாரு, வளர்த்தலாம். சந்தனக்கட்டை வெட்டினாரு ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும், அதை வளர்த்தலாம்.
ஆனா மலையை வளர்க்க முடியுமா? ஏன் நான் உணரல? ஏன் என்ன கேளிக்கையா பாக்குறீங்க? நாங்க செய்யும் ஒவ்வொரு போராட்டத்தையும் ஏன் இந்த மண்ணின் மக்கள், பெரும்பாலான மண்ணின் மக்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆந்திராவில செம்மரக்கட்டையை வெட்டினத்துக்கு மனுஷனை வெட்டினாங்க, மனுஷனை கொன்னாங்க. மலையை வெட்டுறீங்க, உங்களை நாங்க என்ன பண்றது? உருவாக்க முடியாத மலையை வெட்டுறீங்களே, உங்களை நாங்க என்ன பண்றது? எங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்க முடியாது சுத்தமான காற்று, நீர், சோறு கொடுக்க முடியாது. மலையிலிருந்து தான் மடுவு, மடுவிலிருந்து தான் ஊற்று, ஊற்றிலிருந்து தான் ஆறு, ஆறிலிருந்து தான் சோறு. ஆனால் எங்கள் பிள்ளைகளுக்கு சுத்தமான நீரோ சோறோ கொடுக்காமல் இந்த பூமியை விஷமாக்கி இன்னைக்கு ஆண்டுட்டு இருக்கிற அத்தனை பேருமே ஆந்திராக்காரங்க. இந்த நாடு, இந்த நாட்டில் இருக்க ஊர் தொழில்கள், தொழிற்சாலைகள், படிப்பு, கல்விக்கூடங்கள், மருத்துவமனைகள் அத்தனையுமே ஆந்திராக்காரங்க கையில இருக்குது, இல்ல இந்திக்காரங்க கையில இருக்குது. நம்ம தமிழ் மக்கள் என்ன பண்றோம்? போய் அவங்க கிட்ட கையேந்தி நிக்கிறோம். மான ரோஷம் வெக்க வரணுமா இல்லையா? வெறி வரணுமா இல்லையா? உன்னோட மண்ணுல ஒரு பாகத்தை ஒரு மலையை வெட்டி இல்லாம ஆக்குறான். அவன் எப்படி நீ சொந்த ஊர்ல இருந்துட்டு இல்லாம விடுற? ஒரு வீரனுடைய மகளா இருந்து உன்னை நான் கேள்வி கேட்கிறேன். என் தந்தை குரல் கொடுத்தார், காப்பாற்றினார். ஒவ்வொருவரும் மாறுங்கள். பெரியப்பா பிரபாகரனாக மாறுங்கள், தந்தையார் வீரப்பனாக மாறுங்கள், மனதளவில் மாறுங்கள், சித்தப்பா செந்தமிழன் சீமானாக மாறுங்கள். யோசியுங்கள். வீரம் என்பது எனக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஒன்று அல்ல, என் பிறப்பிலே அது கொடுக்கப்பட்ட ஒன்று. இன்னைக்கு இங்க இருக்க மக்கள், காவேரி படுகையில இருக்க மக்களுக்கு ஒரு வருடம் முன்னாடி நான் இங்க ஒரு பிரச்சனைக்கு வந்திருந்தேங்க. ஒரு துயரம் ஏற்பட்டிருந்தது. எனக்கு தெரியும், என்னோட தாத்தா, தாய் மாமா எல்லாருமே இங்க உள்ள அந்த காவேரி படுகையில தான் வந்து விவசாயம் செய்கிறாங்க. அந்த மக்களுக்கு ஒரு ஒரு வீட்டுக்கு 50-60 மாடு வச்சிருப்பாங்க. மாடு மேய்ப்பாங்க, பால் கறந்து அது மூலியமா வருமானம் பார்ப்பாங்க, விவசாயம் செய்வாங்க. இது போயிட்டு போகும்போது ஆற்றுல மீன் பிடிப்பாங்க. இது மாறி மாறி ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொன்றும் செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்க ரொம்ப அடித்தட்டான மக்களா வாழ்ந்துட்டு இருக்காங்க, இன்னமும் அங்க இருக்காங்க. ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது தெரியுங்களா? பக்கத்து மாநிலத்துல இருக்கிற கர்நாடகா போலீஸ்காரங்க இன்னைக்கு அந்த பக்கம் இருக்கிற ஒவ்வொரு ஒட்டனூர், நாகமரை, ஏமனூர் இந்த சைடு இருக்கிற கிராமத்துல எல்லாம் வந்துட்டு தமிழ் மக்களை அடிச்சு அவங்க விவசாயம் செய்து கொண்டு இருக்கும் கலப்பை, ஏறு, மாடு எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு மீறி போய் கேட்டா அவங்கள அடிக்கிறது, அவங்கள ரிமாண்ட் பண்றது, என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? எல்லாம் பதஞ்சிட்டு இருக்கு, எல்லாமே பதஞ்சிட்டு இருக்கு. திருப்பி அடிக்கிறதுக்கு காத்து கொண்டு பதங்கி கொண்டு பதவி வச்சிட்டு இருக்கோம். பார்த்து நடந்து கொள்ளுங்கள். என் தந்தையாருக்கு பிறகு சித்தப்பா செந்தமிழன் சீமான் அவர்களுடன் வந்து நிக்கிறது சும்மா கிடையாது.
குழந்தையில இருந்து என்னென்ன பார்க்கணுமோ, என்னென்ன போராட்டம் பார்க்கணுமோ, நேர்மையாக இந்த மக்களுக்கு எப்படி நிக்கணுமோ எல்லாத்தையும் என் தந்தை எனக்கு வாழ்ந்து சொல்லி கொடுத்துட்டு போயிட்டார். இனிமேல் கத்துக்க வேண்டியது ஒன்றும் இல்லை. சித்தப்பாவோட நின்று அவரோட போராட வேண்டியதுதான் அந்த மக்களுக்கு. இப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இந்த மக்கள் படுற துயரம், புள்ளத்தாச்சி பொண்ணு இழுத்து போட்டு அடிக்கிறது, அந்த வீடெல்லாம் உடைக்கிறது, அங்க இருக்க மக்கள் விவசாயம் செய்யற மக்களை வந்துட்டு குடிசைய உடைச்சு அடிச்சு வெளியில துரத்துறது, காலம் காலமா வாழ்ந்துட்டு இருந்த மலைவாழ் மக்களுடைய வாழ்க்கைய கேள்விக்குறியாக்குறது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. என் தந்தையார் இருந்திருந்தா அவர் சட்டப்படி செய்யலனாலும் வேற மாதிரி நடந்திருக்கும். நான் சட்டப்படி வந்து செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்குன்றதை நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். காலம் வரும், காலம் கை கொடுக்கும். வந்து இந்த மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் நான் நின்னே தீருவேன். எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் சித்தப்பாவோட இருந்து. ஆகையால இந்த மலைகளின் மாநாடு தமிழ்நாடு முழுவதும் இங்கு வந்துள்ள மக்கள் இதனுடைய விழிப்புணர்வு, எதற்காக மலைகளை காப்பாற்றணும், மழை எப்படி வரும், மழை வரத்துக்கு மழை எப்படி உதவியா இருக்கு, விவசாயத்துக்கு மழை எப்படி உதவியா இருக்கு, மழையை காப்பாற்றணும், கால்நடைகளை காப்பாற்றணும், விவசாயத்தை காப்பாற்றணும் அப்படின்றத ஒவ்வொரு தமிழ்நாட்டில் உள்ள தங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள ஒவ்வொரு இடத்துக்கும் கொண்டுட்டு போய் தயவு செய்து சேர்த்துங்க. ஒரு வீரப்பனாருடைய மகளா இருந்து உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
தொடர்ந்து மாநில கொள்கை.